மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர குறைதீர் கூட்டம் தகுந்த காரணங்களின்றி திடீரென்று ரத்து. காத்திருந்த மாற்றுத்திறனாளிகள் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கையை நிறைவேற்ற மறுப்பதாக குற்றம் சாட்டி கோஷம். மாதந்தோறும் இரண்டாவது வியாழக்கிழமை மாற்றுத்திறனாளிகளின் குறைதீர்ப்பு கூட்டம் மயிலாடுதுறை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வந்தது. தேர்தலை முன்னிட்டு ஒத்திவைக்கப்பட்ட கூட்டம் தொடர்ந்து நடத்தப்படாமல் உள்ளது. இன்று மாதத்தின் இரண்டாவது வியாழக்கிழமை என்பதால் நிச்சயம் இன்று கூட்டம் நடைபெறும் என்று 50க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்தனர். ஆனால் இன்றும் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டதாக கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தெரிவித்தனர். காரணங்கள் ஏதுமின்றி மாற்றுத்திறனாளிகளை அலைக்கழிப்பதாக கூறும் மாதம் 35 கிலோ அரிசி வழங்கப்படும், இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை பல்வேறு மாதங்களாக மனுக்கள் அளித்தும் அரசு அலட்சியப்படுத்துவதாக கூறி மாற்றுத்திறனாளிகள் கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து திருவாரூர், தரங்கம்பாடி, செம்பனார்கோயில் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.
நடவடிக்கை எடுக்காத ஆர்டிஓ மீது
நடத்தலையா?
நடத்தவில்லை, நடத்தவில்லை, நடத்தவில்லை. ஏமாற்றுகிறார். மாற்றுத்திறனாளி சந்திக்க தைரியமில்லா மாற்றுத்திறனாளியை சந்திக்க பயப்படுகிறார், பயப்படுகிறார்.